சில பேருக்கு தலையில பேன் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க எப்பவும் தலையை சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்திலேயே பேன் தொல்லைக்கு முற்றுப்புள்ளி வைக்காட்டா பின் பேனை போக்குறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயமாயிடும். பேன் தொல்லைக்கு கடையில் எத்தனையோ மருந்துகள் கிடைக்குது. அது சில சமயம் விலை அதிகமாகவும் இல்லை கெமிக்கல் உள்ளதாகவும் இருக்கும். இயற்கையான முறையில் பேன் தொல்லையிலேருந்து விடுபட ஒரு வழி இருக்கு. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, லிஸ்டரின் மவுத் வாஷ், வெள்ளை வினிகர், பேன் சீப்பு, ஷவர் கேப் இல்லைன்னா பிளாஸ்டிக் பை, ஒரு துண்டு. முதல்ல தலைமுடிய தண்ணீரால் நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறம் மவுத் வாஷ் போட்டு அலசி ஷவர் கேப்பு இல்லைன்னா பிளாஸ்டிக் பையை கொண்டு தலையை சுற்றிக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து தலையில் சுற்றியுள்ளதை கழட்டிட்டு வெள்ளை வினிக்கரை கொண்டு தலைமுடியை அலசணும். மீண்டும் ஷவர் கேப் இல்லைன்னா பிளாஸ்டிக் பையை கொண்டு தலையை சுற்றிக்கணும். ஒரு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா தலையில் உள்ள கேப்பை எடுத்துட்டு ஷாம்பை பயன்படுத்தி தலையை நல்லா அலசணும். கடைசியாக பேன் சீப்பை கொண்டு தலையை சீவுனீங்கன்னா இவ்வளோ நாள் உங்கள் தலையில் இருந்த பேன் இறந்து கீழே உதிர்றத உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.